ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குறித்து யார் யாரெல்லாம் அதில் ஈடுபட்டிருக்கிறாங்க, வட சென்னையிலிருந்து இப்போ நொய்டாக்கு தப்பிச்சு போயிருக்கிறாங்க, ஃபாரினுக்கு தப்பிச்சு போயிருக்காங்கன்னு பல்வேறு செய்திகளை தொடர்ச்சியாக சொல்கிறீங்க. ஆற்காடு சுரேஷ் தான் முதல்ல பேசப்பட்டது, புன்னை பாலு, மலர்கொடி, அதுக்கப்புறம் அவங்க பாஜகவில் ஒருத்தர் பேர் அஞ்சலை, அப்புறம் ஜெயிலிருந்தே ஒருத்தர் ஸ்கெட்சு போட்டாருன்னு சொன்னாங்களே, இவர் தோட்டம் சேகருடைய மகன் யாரோ ஒருத்தர், இல்லை நாகேந்திரன் இவருடைய அப்பா, இப்போ ரீசெண்டாக மாட்டினவருடைய அப்பா அழகுராஜா.
அஞ்சலி, நாகேந்திரன். அது நாகேந்திரன், அழகுராஜா, அழகுராஜா.
இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கடைசியில் அங்கே இருக்கிறாங்க, நொய்டாவில் சிக்னல் காமிச்சிருச்சு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம பேசணும். இந்த நிலையில் ஆற்காடு சுரேஷனுடைய மனைவி வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இயக்குனர் நெல்சனுடைய மனைவிக்கும் விசாரணை வளையத்தில் வராங்க. இப்போ இந்த நிலையில் ஆற்காடு சுரேஷனுடைய மனைவியினுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தை எப்படி பார்க்குறீங்க? நாங்கள் இதனால் நாங்கள் தான் போட்டு தள்ளணும், நாங்கள் தான் கொலை செஞ்சோம், அதுக்கான காரணம் இதாங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை ஓப்பனாக சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இந்த கேஸை முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், இப்போ வரைக்கும் 26 பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க.
76 26.
26 பேர் கைது பண்ணியிருக்காங்க. ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலைமறைவு. இந்த கேஸில் தேடிட்டு இருந்தது தலைமறைவாக இருக்காங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஆற்காடு சுரேஷினுடைய நினைவு நாள், நினைவு நாளுக்கு எப்படி முதல் வருஷம் நினைவு நாளுங்கிறதுனால எப்படி தவசம் கொடுக்கறதுக்கு வருவாங்க அப்படிங்கிறதுக்காக போலீஸ் தரப்பில் வெயிட் பண்ணிட்டு இருந்து அவங்கள விசாரணை வலைக்கு கொண்டு வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுத்த சில தகவல் தான் பெரிய அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்குது. ஆற்காடு சுரேஷ் இறந்த பிறகு சினிமா படத்தில் நடக்கக்கூடிய சபதம் மாதிரி, அதாவது தன்னுடைய தாலியை அறுத்து அது மேலே சத்தியம் பண்ணி உங்களை அந்த இதுக்கு பழி பழி வாங்குவேன் அப்படின்னு அந்த தாலியை விற்று அதுலேருந்து 1.5 லட்ச ரூபா எடுத்து தான் வந்து முதல் தவணையாக வந்து பணம் வந்து இந்த கொலை செய்யப்பட்டவர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு தலைமறைவாயிட்டாங்க. தலைமறைவாக தேடிட்டு இருக்க சூழ்நிலையில தான் ஆந்திராவை தப்பிச்சு போயிட்டாங்க. ஆந்திராவில் இருக்கக்கூடிய சில கடலோர பகுதிகளில் தப்பிச்சு தலைமறைவாக வாழ்ந்துட்டு இருக்க நேரத்தில் தான் இந்த மாதிரி அந்த தவசம் கொடுக்கறதுக்கு முதல் வருஷத்துக்கு வர்றப்ப போலீஸ் கைது பண்ணியிருக்கு. அவங்கள்ட்ட விசாரணை நடந்தது. இதுக்கிடையில் இப்போ வடசென்னை பிறப்பில் தாதாவாக இருக்கக்கூடிய நாகேந்திரன், அவருடைய பையன் அஸ்வத்தாமன், 2 பேருமே வந்து போலீஸ் கஸ்டடியில் எடுத்து ஒரு 3 நாள் விசாரணை மாறி மாறி விசாரணை நடத்திட்டு அவங்கள திருப்பி அவங்க வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ பொற்கொடிகிட்ட நடந்த விசாரணையில தான் இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ வந்திருக்கு. இதில் சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா, சம்போ செந்தினுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் கூட்டாளி அப்படின்னா மொட்டை கிருஷ்ணன் அப்படின்ற ஒரு அட்வொகேட், அவரை இந்த வளையத்துக்குள்ள கொண்டு வரும் போலீஸ் தேடிட்டு இருக்க ஆள் வந்து அவர் இல்லை, குடும்பத்தோடு தலைமறைவு.
யார் அந்த மொட்டை கிருஷ்ணன்?
மொட்டை கிருஷ்ணன் ஒரு அட்வொகேட், அவர் வடசென்னை பகுதியை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர், சம்போ செந்தில் நெருங்கிய நண்பர்.
அவர் என்ன பகுதியை சேர்ந்தவர்? சரி. சம்போ செந்திலுக்கு நெருங்கின
சம்போ செந்தில நிறைய தேடி போறப்ப மொட்டை கிருஷ்ணன் அப்ஸ்காண்டிங்,
சம்போ செந்தில் 15 வருஷமா தலைமறைவாக இருக்கார்.
தலைமறைவா இருக்காரு. தலைவருக்கு பல அசைன்மெண்ட்ல நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், பேர் அடிபடுது. ஆனா வந்து இந்த மொட்டை கிருஷ்ணன் வந்து குடும்பத்தோடு தலைமறைவு.
குடும்பத்தோடு தலைமறைவுன்னு போலீஸுக்கு சந்தேகம் போது அதை தேடி பார்க்குறப்ப மொட்டை கிருஷ்ணன் யார்கிட்ட பேசிட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறப்ப டைரக்டர் நெல்சனுடைய மனைவி அவங்க வந்து அந்த மொட்டை கிருஷ்ணனோட பேசிட்டு இருக்காங்க. அதாவது அவர் தப்பிச்சு போகிறதுக்கு முன்னாடியும் போன பிறகும் பேசியிருக்காங்க. என்ன டீலிங் அவங்களுக்குள்ள அப்படின்ற ஒரு கோணத்தில் அவங்கள இப்போ வந்து விசாரணை வளையத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஃபோனு ட்ரேஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. மொட்டை கிருஷ்ணன் யூஸ் பண்ண ஃபோன் யார்கிட்ட பேசியிருக்காங்க ட்ரேஸ் அவுட் பண்ணுறப்ப இவங்கள்ட்ட பேசியிருக்காங்கன்றப்ப விசாரணை வளையத்துக்குள்ள nelson மனைவியை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. nelson மனைவி என்ன சொல்கிறாங்க, nelson தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஒரு அட்வொகேட்டு, நாங்கள் ஒரு கேஸ் விஷயமா அவருக்கு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், மற்றபடி எங்களுக்கும் அது ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ விசாரணைக்கு அவரை கூட்டு வந்திருக்காங்க. தேவைப்பட்டால் நெல்சனையும் விசாரணை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு வரக்கூடிய தகவல். இது சினிமா படத்தில் வரக்கூடிய காட்சிகளை மிஞ்சக்கூடிய வகையில் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த வழக்கு வேறு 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 திசையை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனால் இதில் குறிப்பிட்டு பார்க்கணும்னா ஒரு ஏரியாக்குள்ளேயே தான், அந்த பகுதிக்குள்ளேயே தான் திரும்ப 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 சுற்றி வருது. இதில் என்னன்னா, ஆற்காடு சுரேஷுடைய கொலை அதுக்கு பழி வாங்குறதுக்காக போடப்பட்டது. இதுக்கிடையில் ஆம்ஸ்ட்ராங்குக்கு எதிரான ஆட்களை பூரா ஒன்றிணைக்கிறது. இந்த மாதிரி பல கட்ட வேலைகள் பண்ணி பல லட்சம் ரூபாய் இந்த விஷயத்துக்காக முதலீடு பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய அதை வந்து நம்மளும் சொல்லிட்டே இருக்கோம், ஏறக்குறைய முடிய போகுது முடிய போகுதுன்னு முடியிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நாகேந்திரனுக்கு விசாரணை 3 நாள் முதல்ல ஒத்துழைப்பு கொடுக்கல, அப்புறம் போலீஸ் தரப்பில் அவங்க கேட்கக்கூடிய விசாரணை மாதிரி பண்ணிட்டு அதான் ஒத்துழைப்பு தரலை.
இல்லை, அவர் ஒத்துழைப்பு தரலைங்கிற மாதிரி தானே செய்தி வந்தது.
ஆனால் போலீஸ் தரப்பில் எப்படி அவங்க பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஆமாம், ஆயுள் தண்டனை கைதியா, ஆயுள் முழுவதும் சிறை தண்டனை, லைஃப் பர்சனாக இருக்கக்கூடியவர் அவர்.
அதுவும் ஆல்ரெடி கைதியாக இருக்கிறவர் அவர்.
அதனால் இப்போ அந்த வழக்கு இப்போ புது புது கதைகள் இப்போ புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ
ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரியே நம்ம ஒரு 3 எபிசோடு பேசிட்டோம். கிட்டத்தட்ட சாம்பவ செந்தில நெருங்கிருச்சு அப்படின்னு பேசணும், அஸ்வாத்தமன் வந்தவுடனே கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு அப்படின்னு பேசிட்டோம்.
அவங்க ஆமாம்
மொட்டை கிருஷ்ணன் தலைமறைவு, இவங்க ஆற்காடு சுரேஷுடைய மனைவி வந்து சிறை கைதாகி உண்மையை ஒத்துக்கிட்டாங்க, இதனால தான் பண்ணோம்.
கைது பண்ணிட்டாங்க. ம்
இப்போ அவங்க ஒத்துக்கிட்டாங்கல்ல இந்தந்த பழிக்காக. அவங்க என்னென்ன காரணங்கள் சொல்கிறாங்க? தனிப்பட்ட பழி வாங்கல் தானா?
இல்லை, அது அந்த அந்த விசாரணை போயிட்டு இருக்கு.
லேண்டு லேண்ட் ஏதோ சொன்னாங்களே, ஏதோ எங்களுக்கான இதில் அவர் தலையிட்டாருன்னு ஏதோ சொல்லியிருக்காங்களே.
இல்லை, ஒரு சில தகவல் சொல்லியிருக்காங்க கூட, ஆத்தரைஸ் தான் அவங்க சில வழக்கு ஒன்றும் ஒத்துக்கல, விசாரணையில் போயிட்டு இருக்கு. அந்த முழு விசாரணை முடிஞ்ச பிறகு தான் அதிகாரப்பூர்வமாக நமக்கு கொஞ்சம் தெரிய வரும். ஏறக்குறைய அவங்க இன்வால்வ்டுங்கிறதுல ஓரளவுக்கு கன்ஃபார்மாக இருக்குது.
ஓ
இன்வால்வ் தான். இது ஒரு ஆள் சேர்ந்து பண்ணல, ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய நெட்வொர்க்கு, இவர் பிடிக்காத ஆட்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த செய்தி தான் பெரிய ஆச்சரியமான அதிர்ச்சிகரமான செய்தி. nelson டைரக்டர், பிரபல ஜெயிலர் படத்தினுடைய டைரக்டர் nelson மணி விசாரணை வளையத்தில் அப்படின்னு ஒரு செய்தி வர்றப்ப விசாரிச்சு பார்க்குறப்ப அந்த தலைமறைவாக இருக்கக்கூடிய ஒரு மொட்டை கிருஷ்ணனுங்கிற ஒரு அட்வொகேட் கூட இவங்க பேசிட்டே இருந்திருக்காங்க, என்ன காரணம் அப்படிங்கிறது அந்த மாதிரி கோணத்தில் போயிட்டு இருக்கு. இப்போ அதுதான் ஒரு பெரிய ஃப்ளாஷ் நியூஸாக இப்போ அது மாறி இருக்கு.
சம்பந்தமே இல்லாமல் ஒரு சினிமா டைரக்டர் இந்த வழக்கில் உள்ள வந்திருக்காரு. எல்லா கட்சி ஆட்களும் உள்ள இருக்காங்க. அதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ்னு எல்லா கட்சி ஆட்களும் இந்த வழக்கு விசாரணைக்குள்ள வந்துட்டாங்க.
ம்
சினிமா ஆட்களையும் ஒன்று புதுசாக உள்ள வருது. அப்போ சினிமா நெட்வொர்க் எதுவும் இருக்குமாங்கிற மாதிரியான ஒரு விசாரணையில் போயிட்டு இருக்கு.
ம் ம் ம். இப்போ இது வந்து முதலில் இந்த கொலை நடந்தவுடன் நமக்கு அதிர்ச்சியாக இருந்தது என்னன்னா, முதலில் இவர் ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருந்தார், நிறைய மாணவர்களுக்கு உதவி செஞ்சுருக்காரு. அந்த அடிப்படையில் இவர் யாருக்கோ நல்லது செஞ்சது பிடிக்காத ஏதோ ஒரு குரூப் போட்டு தள்ளி இருக்குங்கிற மாதிரி தான் தொடர்ச்சியாக 2-3 நாள் பேசினாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் இந்த செய்தி எப்படி வந்ததுன்னா, இல்லைங்க இவர் ஏதோ ஆருத்ரா இதில் இவர் தலையிட்டிருக்கிறாரு, ஆருத்ரா இதில் ஏதோ பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பணம் கொடுக்க முயற்சி பண்ணப்போ அந்த குரூப்பு இதாக இருந்தது, அதில் பாஜக தரப்பும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பாஜக தரப்பு ஆட்கள், இவர் கொலை செய்தவர்கள்லாம் பாஜக தரப்பு ஆட்கள். அது பாஜக தரப்புனா பாஜக பிரமுகர்கள் கிடையாது, பாஜகவுக்கு ஆதரவாக கட்ட பஞ்சாயத்து செஞ்சவர்கள், கரெக்டாக அவர்கள் தான் இதை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போனது.
அதாவது என்னன்னா, ஆருத்ராவை காப்பாற்றுவதற்காக ஒரு குரூப், ஆற்காடு சுரேஷ் தலைமையில ஒரு குரூப்.
ம் ம். ஓ, அவங்களும் ஆருத்ரா காப்பாற்றுற குரூப்பு தான். ம்.
ஆமா, அந்த நிறுவனத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு குரூப்.
சரி.
இவர் ஆம்ஸ்ட்ராங் வந்ததால் பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் நின்று அந்த பணத்தை எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும் இந்த பக்கம் இருக்காரு.
ம்
அதுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் தான் அப்படின்றது தான் அதுவும் ஒரு காரணங்கிறாங்க. இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனிப்பட்ட முறையில அவர் மேல் ஒரு வெறுப்பு இருந்திருக்கு. இந்த விஷயத்தை ஒருத்தருக்கு பாதிப்பு, அஸ்வத்தாமனுக்கு இட பிரச்சனையில ஒரு பாதிப்பு, அப்படிங்கும்போது தனித்தனி தனியாக வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவருக்கு நேரடியான சில பிரச்சனைகள் இருந்திருக்கு.
ம்.
அவங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்துட்டாங்க. அப்போ அதான் பார்க்கணும். இப்போ ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கு என்ன பிரச்சனை அப்படின்றப்ப பாதிக்கப்பட்டவங்க பக்கம் இருக்காரு, அவர் நிறுவனத்தின் பக்கம் இருக்காரு, அதனால அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மோதல் இருக்கு. அப்போ அதனால தூக்கு. அஸ்வத்தாமனுக்கும் இவருக்கும் அந்த இட பிரச்சனை, பொண்ணு சோப்பு இட பிரச்சனை இருக்கு. அப்போ அஸ்வத்தாமனுக்கும் இவருக்கும் ஒரு சின்ன கிளாஸ் இருக்கு, அஸ்வத்தாமனை தூக்கு. இப்படி எல்லாரையும் வந்து அவருக்கு எதிரான ஆட்களை பூரா ஒன்றிணைத்திருக்கிறாங்க. அதுதான் பெரிய முக்கியமான விஷயம். பார்த்தீங்கன்னா யாரு செஞ்சது இந்த வேலையை, இவ்வளோ பேரையும் வந்து நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணி கொண்டு வந்தது யாருங்கிறதான் பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு
ம். இது எல்லாம் செஞ்சது யாரு? நம்ம நீங்கள் ஒரு 2-3 எபிசோடுக்கு முன்னாடி இந்த சம்பவ செந்தில் சொல்லும் போதும் சம்பவம் செந்தில்னு சொன்னீங்க. அந்த சம்பவம் செந்தில் இவர் தாங்க சம்பவத்துக்கு முக்கியமான காரணம், இவரை பிடிச்சா சரியாயிருங்கிற மாதிரியான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ வந்து சம்பவ செந்திலினுடைய நண்பருக்கு இயக்குனர் நெல்சனுடைய மனைவி அடைக்கலம் கொடுத்ததா சொல்கிறாங்க.
சொல்றாங்க.
இயக்குனருடைய மனைவி அடைக்கலம் கொடுத்தாங்கன்னா அப்போ அந்த இடத்துல வந்து இயக்குனர் மனைவியினுடைய குடும்பத்துக்கும் அந்த அவருக்கும் அந்த சாம்போ செந்திலுடைய நண்பருக்கும் ஏதோ அவங்க இப்போ பழக்கம் இருந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமா, குடும்ப ரீதியான நண்பர்களா, அதான் குடும்ப ரீதியான நண்பர்களா இல்ல
அதான் கேட்குறேன். இல்லைன்னா எதுக்கு திடீர்னு ஒருத்தருக்கு வந்து இவங்க nelson அவர்களுடைய மனைவி வந்து கொடுக்கணும்னா, யாரோ முகம் தெரியாத ஒருத்தருக்கு கொடுக்க மாட்டாங்களேங்க. திடீர்னு யாரோ ஒருத்தர் நான் வழக்கறிஞர்னா கொடுத்துருவாங்களா?
ஒரு தகவல் வருது, அடைக்கலம் கொடுத்ததாக ஒரு தகவல் வருது, பல முறை அவங்க ஃபோனில் பேசியிருக்கிறதாக ஒரு தகவல் வருது.
ஆ. ம்.
அதன் அடிப்படையில் விசாரணை போகுது. விசாரணை முடிவில் தான் அதுக்கு உண்டான உண்மையான காரணம் என்னன்னு தெரியும். உண்மையிலே குடும்ப நண்பர்களா, இல்லை உண்மையிலே வழக்கறிஞருக்கும் ஒரு கிளைண்ட்டுக்குள்ள ரிலேஷன், அவங்களுக்குள்ள எதுவும் ஒரு கேஸ் நடத்திட்டு இருக்காங்களே, சம்மந்தப்பட்ட வழக்குகளை எதுவும் அந்த மொட்டை கிருஷ்ணன் நடத்திட்டு இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் விசாரணை முடிவு வந்து இப்போ வரக்கூடிய செய்திகள் எப்படி அடைக்கலம் கொடுத்தாருங்கிற ஒரு செய்தி வருது அப்படிங்கிறதெல்லாம் செய்தியாக வந்துட்டு இருக்க ஒழிய விசாரணைக்கு பிறகுதான் உறுதியான தகவலை அதை உறுதிப்படுத்த முடியாது.
இப்போ அவங்க வந்து மொட்டை கிருஷ்ணன் சொல்பவரும் இவங்க nelson அவர்களும் ஒரே பகுதி, வட சென்னையா?
ஆமாம், எல்லாம் அதே பகுதியை சேர்ந்தவங்க தான் எல்லாம்.
ஓகே ஓகே. எதுவும் உறவினர் மாதிரி இருக்காங்களா? அது தெரியல.
அது மாதிரி தெரியல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
அவங்க ரெண்டு பேரும் உறவினரானு தெரியல.
ஆனால் ஒரே பகுதியை சேர்ந்தவங்க தான்.
ம், ஒரே பகுதி. இல்லை, இப்போ ஏன்னா ஒரு உறவினராக நண்பராக இருந்தாங்கன்னா அது பெரிய குற்றமாக சொல்ல முடியாது.
அதை தான் இப்போ சொல்லியிருப்பாங்களே.
ஆமாம். இப்போ மொட்டைராஜன் ஏங்க அவர் எங்களுக்கு ஒரு வகையில் உறவினருங்க, இதில் சம்மந்தப்பட்டிருக்காருங்களா தெரியாது, ஒரு ரிலேட்டிவ் நாங்கள் பேசிக்க மாட்டோமா அப்படிங்களாம். ஏன்னா அவர் பால் கனகராஜிடம் 7 மணி நேரம் விசாரணை நடந்தது, நம்ம நீங்கள் தான் பேட்டி கொடுத்தீங்க. அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? பால் கனகராஜ் ஒரே வார்த்தையில் சொன்னார், என்னோட கிளையண்ட் இந்த மாதிரி நிறைய கிளையண்ட்டை நான் பார்க்குறேன், அப்போ அவங்களோட நான் ரொம்ப நேரம் ஃபோனில் அவர்கிட்டையும் ஃபோனில் பேசுனதை வச்சு தான் எடுத்தாங்க.
இல்லை, ஃபோன் தான் இப்போ மெயினான ஒரு சிக்னலாக இருக்குது இவங்களை பிடிக்கிறது. இப்போ தலைமறைவாக இருக்கக்கூடிய மொட்டை கிருஷ்ணன் யார்கிட்ட பேசுகிறாங்க ட்ரேஸ் பண்ணுறாங்க. அவர் வெளிநாட்டுக்கு தப்பி போயிட்டாருன்றாங்க ஃபேமிலியோட. அப்போ இப்போ வரைக்கும் தேடப்படக்கூடிய குற்றவாளியாக இருக்கிறார். அப்போ அவருடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து யார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறா, அவர் ஃபோன் யார் யாருக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் போலீஸ் தரப்புல விசாரணை நடக்கும். அப்படி விசாரணை போகிறப்ப தான் இவங்க இவரோட பேசியிருக்கிறாங்க அப்படின்னு இவங்க தரப்பு என்ன சொல்கிறாங்க, இப்போதைக்கு முதல் கட்டமாக நாங்கள் எங்களுடைய அட்வொகேட் அவர், நான் உங்களுக்கு கிளைண்ட்டு அப்படிங்கிறாங்க. போலீஸ் தரப்பு சொல்கிறாங்க இவங்க அடைக்கலம் கொடுத்துருக்காங்க, அவங்க வெளிநாடு தப்பிச்சு போகிற வரைக்கும் அடைக்கலம் இவங்க தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்போ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. அநேகமாக இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் அவங்களுக்கு முழு விசாரணை தெரியும்.
அந்த மாதிரி விசாரணை போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இப்போ இவரை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, அந்த சம்பவ செந்திலுடைய நண்பர் அவருக்கு இவங்க அடைக்கல் தந்திருக்கிறாங்க.
ஆமாம்,
அதாவது இப்போ செய்தியில் நான் பார்க்கும்போது என்ன வருகிறதுனா, அவர் வெளிநாட்டில் போய் தங்குவதற்கு அடைக்கலம் கொடுத்தாங்கிறாங்க. இவங்க அப்போ வெளிநாட்டில் இருக்காங்களா? நெல்சனுடைய மனைவி வெளிநாட்டில்.
இல்லை வெளிநாடு போவதற்கு முன் இங்கே அடைக்கலம் கொடுத்துருக்காங்கன்றாங்க. அதாவது அவர் தேடப்படும் குற்றவாளி ஆன பிறகு தலைமறைவாயிட்டார். அப்போ அவர் வெளிநாடு பேங்காங் போயிருக்கிறதா சொல்கிறாங்க.
சரி.
பேங்காங் குடும்பத்தோட அவர் அங்கே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் இவங்க அடைக்கலம் கொடுத்து வச்சிருந்ததா தான் இப்போதைக்கு அந்த கோணத்தில் தான் விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
அது என்னங்கிறது அவங்களோட வாக்குமூலத்துக்கு பதிவு பண்ணப்போ தெரிஞ்சிடும்.
ம்
உண்மையிலேயே அது மாதிரி பண்ணாங்களா, உண்மையிலேயே கிளைண்ட்டாக ரெண்டு பேரும் முதல்ல விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இப்போ அடுத்து நெல்சனையும் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரப்போறாங்க. இதுல ஒரு பெரிய படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்.
அவர் தானே இன்னைக்கு நம்பர் 1. ஒரு பக்கம் எல்சியூ மாதிரி நெல்சனும் ஒரு பெரிய இன்னைக்கு பேன் இண்டியா மூவியில் முக்கியமான நபராக இருக்கிறாரு.
ஏன்னா கூலிங்கிற ஒரு ஆமாம் அந்த மாதிரி போயிட்டு முக்கியமான இருக்காரு. அது ஒரு பெரிய இந்த வழக்குல ஒரு பெரிய ஃப்ளாஷாக இருக்கு. இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள் எப்படி உள்ளே வந்தார் அப்படின்னு அது விசாரணை போயிட்டு இருக்கு.
இது நீங்கள் சொல்கிற மாதிரி இது போகிறத பார்த்தா அந்த ஒரு ஒரு சொலோட சொல்லுவாங்க, அனுமான் வால் மாதிரி எங்கெங்கேயோ போகுது அப்படின்னு.
ஆமாம்
ஆனால் சுற்றி சுற்றி வட சென்னைக்குள்ளேயே நிற்குதுல்ல இது.
ஆமாம், அந்த பகுதிக்குள்ள தனிப்பட்ட முறையில் அவர்களுக்குள்ள காழ்ப்புணர்ச்சி உள்ள ஆட்களாக தான் இருக்கிறாங்க. இது முதல் கட்டமாக நம்ம பார்க்குறப்ப அது வந்து தனிப்பட்ட ஒரு அரசியல் கொலையோ இல்லை சாதி ரீதியான கொலையோ தெரியல. இது தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள ஒரு
சாதிய படுகொலை அரசியல் படுகொலை மாதிரி தெரியல, அப்படிதானே?
இல்லை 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 அரசியல் பள்ளிக்கூடம் மாதிரி இல்லை.
அந்த மாதிரி எதுவும் இது வரையும் வரல.
இது தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பகையாளிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய நெட்வொர்க்காக பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் அப்படிதான் பார்க்க வேண்டியது, அப்படிதான் நடந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனி தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. ஆற்காடு சுரேஷ்க்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அஸ்வத்தாமனுக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, சம்பவ செந்திலுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள உள்ள ஒரு பிரச்சனை இவங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்து இன்றைக்கி அந்த ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க. இது போலீஸ் தரப்பு தான் மிக விரைவில் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நெருங்கிட்டாங்க, முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ அவருடன் கூட இருந்தவங்களே இதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அதனால தெரியுது. கூட இருந்து
இல்லை, கண்டிப்பாக இல்லாமல் பண்ணவே முடியாது. அவர் என்ன சொல்கிறாங்க, அவங்க கட்சி ஆட்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் போய் நின்னாருன்னா குறைந்தபட்சம் 50 பேர் இருப்பாங்களாம் கூட.
அந்த 50 பேர்ல யாரோ 2-3 பேர் தான் கருப்பாடாக இருந்திருக்கிறாங்க.
ஆமாம், 50. அவர் போய் ஒரு இடத்துல நிற்கிறாருன்னா 50 பேர் இருப்பாங்க. அவர் ஆள் இல்லாத நேரத்தை கரெக்டாக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
துப்பாக்கி காரில் வச்சிருக்கிற நேரம்.
துப்பாக்கி காரில் வச்சிருக்கு, கூட ஆள் இல்லை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஃப்ரீயாக இருக்காரு, இந்த இடத்துல சரியான நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யாரோ இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இல்லாட்டி அவரை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தானே சொல்கிறாங்க. எப்பயுமே ஒரு 50 ஆட்கள் கூட இருப்பாங்க, கையில் துப்பாக்கி வச்சிருப்பாரு அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே தான் இருப்பார் அப்படிங்கிற நிலைமையில இன்னைக்கு அந்த இடத்த கரெக்டாக பயன்படுத்திருக்காங்க. அவரோட வீடு முன்னாடி வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கு, காருக்குள்ள துப்பாக்கி இருக்கு, கூட ஆள் இல்லை, எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணி தான் பண்ணிட்டாங்க. அப்போ இது ரொம்ப நாளாக போடப்பட்ட ஒரு ஸ்கெட்சு தான். ரொம்ப நாளாக போடப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வந்து அன்றைக்கி பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக கூட இருக்க ஆட்களுடைய இன்ஃபர்மேஷன் இல்லாமல் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த ஏரியாக்குள்ளெல்லாம் உள்ளே போய் நீங்கள் அதை பண்ண முடியாது. எல்லாம் கூட இருந்த ஆட்கள் யாரோ ஒருத்தர் யாரோ கருப்பாடு இருந்தது, அதுவும் கண்டிப்பாக தெரிய வந்துடும்.
இப்போ பகுஜன் சமாஜ் கட்சி இந்த நீதி கேட்டு பேரணி கூட்டம்லாம் நடத்துனாங்க, இயக்குனர் எல்லாருமே பண்ணாங்க. விசாரணை நல்லா நடக்கணும், ஒழுங்காக நடத்தணும், இதனை உரிய குற்றவாளிகளை பிடிக்கணுங்கிறாங்க. இப்போ அரசு காவல்துறை தொடர்ச்சியாக குற்றவாளிகளை தொடர்ச்சியாக அந்த சங்கிலியை வந்து கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இது குறித்து அவர்கள் சார்ந்த பகுஜன் சமாஜ் கட்சி எதுவும் கருத்து சொல்லியிருக்கா? அவங்க எதுவும் உதவி செஞ்சுருக்காங்களா? உங்கள் கூட இருந்தவங்களேன்னு சொல்லும்போது அவங்க எதுவும் சரியான திசையில் போகுதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஏன்னா அவங்க வந்து முதல் ஒரு பெரிய சார்ஜ் வச்சாங்க, இந்த அரசு, இந்த காவல்துறை இதுமாரி நம்பிக்கை இல்லை, இது வேணும், சிபிஐக்கு அனுப்பணும்னாங்க. இவ்வளோ விமர்சனங்கள்லாம் வந்துச்சுல்ல. இப்போ இந்த ஒவ்வொரு குற்றவாளியாக கண்டுபிடிக்கப்பட்டு வராங்கல்ல, இது குறித்து எதுவும் மாற்று கருத்தோ இல்லை இது ரொம்ப சரியாக போகுதுன்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா?
இல்லை, எதுவுமே இல்லை. அவங்க விசாரணை முன்னிட்டுன்னு வெயிட் பண்ணுறாங்க.
வெயிட் பண்ணுறாங்க.
விசாரணை போயிட்டு இருக்கு. இப்போ இந்த சிட்டி கமிஷனர் வந்த புதுசாக வந்த பிறகு கொஞ்சம் இந்த வழக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக எடுத்து போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறது அவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க. விசாரணை போயிட்டு இருக்கப்ப நம்ம வந்து தேவையில்லாமல் எதுக்கு நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வெயிட் பண்ணுறாங்க.
இப்போ இருந்தாலும் இப்போ ஒரு திரையுலகம் வரை இது போயிருக்கிறது அதிர்ச்சியாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் முதல்ல அதிர்ச்சியானது எப்போன்னா, இதில் அதிமுகவும் தமிழ் மாநில காங்கிரஸ், பாஜக, திமுகவை சேர்ந்த யாரோ ஒரு சுதீஷா யாரோ ஒருத்தர் இடையில அவருக்கும் இந்த தொடர்பு இருக்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், திமுகவினுடைய ஒரு நிர்வாகியினுடைய பையன் அவரும் அதில் கைது பண்ணப்பட்டிருக்காரு.
ம் ம் எனக்கு அதிர்ச்சியாக இருந்ததுன்னா, இது ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து கொலைனாங்க, இல்லை அரசியல் படுகொலைனா, கடைசி பார்த்தா இன்னும் இத்தனை கட்சிகளை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பாதி பேர் வழக்கறிஞர்கள் கூட.
ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட 5-6 பேர் கைது பண்ணப்பட்டவர்கள் வழக்கறிஞர்கள். வழக்கறிஞர்னா வழக்கறிஞர் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் கோர்ட்டில் வந்து அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது வழக்கறிஞர் மத்தியில். என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் சொல்கிற ஆள் தான் பார் கவுன்சில் சேர்மன் ஆகக்கூடிய அளவுக்கு சப்போர்ட் இருந்துச்சு. அந்த அளவுக்கு பார் கவுன்சிலில் இவருடைய ஆதிக்கம் பயங்கரமாக இருந்துச்சு. அதில் பிடிக்காத ஆட்கள் கொஞ்சம் இருந்திருக்காங்க போல, அதெல்லாம் கூட மோட்டிவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் விசாரணை பல கோணங்களில் போகுது. வழக்கறிஞர் தரப்புலேருந்து ஒரு பக்கம் போகுது, வியாபார ரீதியாக இல்லை ஒரு அரசியல் ரீதியாக இதுக்கு எதுவும் இருக்கான்னு பல கோணங்களில் விசாரணை போகுது. இப்போ சம்பவ சந்தியில் நெருங்கி போகிறப்ப தான் சம்பவ சந்தியிலுடைய நண்பராக இருக்கக்கூடிய மொட்டை கிருஷ்ணன் வந்து தலைமறை வர்றார். மொட்டை கிருஷ்ணன் யார்கிட்ட எங்கே பேசியிருக்கான்னு பார்க்குறப்ப கடைசியில் வந்து நெல்சனுடைய மனைவிட்ட வந்து நிற்கிது இப்போ இந்த வழக்கு.
ஆனால் இது அதாவது ஒரு இல்லை, நீங்கள் இப்போ சொன்னது வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கலாம்ங்கிற சந்தேகம் வருதுல்ல. அப்போ அந்த சந்தேகம் வந்து இவங்க இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு சம்பவம், ஒரு மர்டர் கேஸ் நடந்திருக்குன்னு தெரியுங்களா அவங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது எல்லாமே விசாரணையில் இருக்குது, அண்டர் விசாரணையாக இருக்குது. முதல்ல விசாரணைக்கு அவங்க கூட்டு போயிருக்கிறாங்க, விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அவன் விசாரணை முடிவில் தான் என்னங்கிறது தெரியும். ஆனால் முதல் கட்டமாக அவங்க 2 பேரும் ஃபோனில் பேசினதை மட்டும் உறுதிப்படுத்திருக்காங்க போலீஸ் தரப்பு. அதன் அடிப்படையில் தான் விசாரணை நடக்குது. இப்போ அவங்க விசாரணை நடக்கிறப்ப அவங்களுக்கு என்ன கான்டாக்ட், அவங்களுக்குள்ள ஒரு கிளைண்ட்டு ஒரு அட்வொகேட் கான்டாக்டா, இல்லை ரிலேஷனா, இல்லை குடும்ப நண்பர்களா அப்படிங்கிற கோணத்துல தான் இனிமேல் விசாரணை. முதல் கட்டமாக மொட்டை கிருஷ்ணனுக்கும் இவங்களும் பேசியிருக்கிறாங்க ஃபோனில் பல முறை அப்படிங்கிற ஒரு இதில் தான் அவங்கள இப்போ விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. விசாரணை போயிட்டு இருக்கு.
இந்த நெல்சனுடைய ஃபோன்லேருந்து இல்லை, nelson மனைவியிடம் தான்.
மனைவிட்ட இருந்த ஃபோனில் தான் போயிருக்கு
அப்போ மேபி ஒரு உறவினருங்கிற மாதிரி முதல்ல சந்தேகப்படலாம். ஏன்னா நெல்சனோட ஒய்ஃபு வந்து, ஏன்னா அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு அடைக்கலம் கொடுக்குற அளவுக்கு அவங்க துணிஞ்சிருக்க மாட்டாங்க.
இருக்கிறதுலாம். ஆமாம் ஆமாம், அதனால தான் நெல்சனையும் விசாரணை கூப்பிட்டுருக்காங்க.
ஒருவேளை nelson ஒய்ஃபுக்கு ரிலேட்டிவாக இருக்கலாம், அது தெரியல.
இருக்கலாம், இல்லை அந்த ஏரியா இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு வழக்குகள், அந்த வழக்குகளுக்கு இவங்க அட்வொகேட்டாக இருந்திருக்கலாம், ஏதாவது சொத்து வழக்கு
இல்லை அவங்களுக்கு வேற ஏதாவது கூட லேண்டு பிரச்சனை, இதுக்கு அவங்க அம்மா அப்பா சொத்து ஏதாவது ஒன்றுக்காக பேசியிருந்துருக்கலாம்.
அந்த மாதிரி பேசியிருக்கலாம். அந்த விசாரணையில் முதல் கட்டமாக ஃபோன் கான்டாக்ட் இருந்ததுனால அவங்கள விசாரணை கலைச்சிருக்காங்க. விசாரணை இப்போ நடந்துட்டு இருக்கு.
ஆனால் ஃபோனில் என்ன பேசுனாங்க அந்த மாதிரிலாம் தெரியல.
இல்லை, அது இல்லை, தொடர்ந்து அழைப்பு வந்திருக்கு, பல முறை பேசியிருக்காங்கிறது அந்த அடிப்படையில் தான் விசாரணை.
அது இந்த காலகட்டத்தில்,
ஆமாம், இந்த காலகட்டத்தில்
கண்டிப்பாக இந்த கேஸ் விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்காதுல்ல.
இருந்திருக்காதுல்ல, அதனால தான் விசாரணை போயிட்டு இருக்கு.
இல்லை, அப்போ அவர் வந்து போலீஸ் கஸ்டடியில் இருந்தாரா, இல்லை போலீஸ் சந்தேக வளையத்துக்குள்ள வந்துட்டாரா?
போலீஸார் வந்து இப்போ அந்த அந்த கொலைக்கு பிறகே அவர் அப்கண்டிங்.
ஓகே, ஆனால் ஃபோன் மட்டும் பேசிட்டு இருந்தாங்க.
ஃபோன் மட்டும் பேசிட்டு இருக்காரு. அப்போ இப்போ அவர் ஆள் தலைமறைவு, இப்போ அவருடைய எங்கே இருக்காருன்னு தெரியல, வெளிநாட்டு தப்பிச்சு போயிட்டார் குடும்பத்தோடுங்கிற ஒரு தகவல் வருது.
ஓகே.
போலீஸ் அவருடைய ஃபோனை ட்ரேசர் பண்ணுது. அவர் ஃபோனை ட்ரேசர் பண்ணுறப்ப அவருடைய நம்பர் வந்து இங்கே பேசிக்கிறாரு. அப்போ டக்குன்னு அவங்களை தூக்கிட்டாங்க. ஒருத்தர் தலைமறைவாயிட்டார், அவர் தேடப்படுறாரு, அவர் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஃபோனை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவர் கடைசி யார்கிட்ட பேசியிருக்கிறாரு, இப்போ சமீபத்தில் யார்கிட்ட பேசியிருக்கிறாரு, அந்த ஃபோனுடைய கால் ஹிஸ்ட்ரி எடுத்து சர்ச் பண்ணுறப்ப இங்கே பேசியிருக்கிறாரு. அப்போ அதன் அடிப்படையில் தான் இப்போ அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு.
நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கொலை வழக்கு குறித்து சிக்கிய புள்ளிகள், சிக்காத புள்ளிகள் எங்கு சென்றிருக்கிறார்கள், எப்படியெல்லாம் ஸ்கெட்சு போயிருக்கு அப்படிங்கிறது குறித்து தொடர்ச்சியாக நீங்கள் பேசிட்டு வரீங்க. அந்த விதத்தில் இப்போ ஆற்காடு சுரேஷில் ஆரம்பித்தது இன்று மொட்டை சுரேஷிடம், மொட்டை கிருஷ்ணனிடம் நின்றிருக்கிறது. இடையில் இயக்குனரினுடைய மனைவியெல்லாம் இதில் விசாரணை வளையத்திற்குள்ளே வந்திருக்கிறாங்க. அது எந்த அடிப்படை என்று தெரியல. ஏற்கனவே பால் கனகராஜ் அவர்களை கூட விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரணைக்குன்னு கூப்பிட்றத வச்சு முடிவு செய்ய முடியாது. விசாரணை ஒரு ஏதோ ஒரு சந்தேகம் கேட்பதற்காக கூட கூப்பிடலாம். விசாரணை கூப்பிட்றவங்களாம் அவனை குற்றம் செய்தவங்கள அர்த்தம் கிடையாது. இருந்தாலும் ஒரு தலைமறைவாக இருக்கக்கூடிய ஒருவரிடம் ஃபோனில் பேசியிருக்கிறாங்கன்னா அது என்ன மாதிரியான தொடர்பு, எந்த அடிப்படை, ஒரே பகுதியாக, உறவினரா அப்படின்னு பல்வேறு சந்தேகங்களை கிளப்புது. பார்ப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 70, 80, 85 விழுக்காடு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் இந்த வழக்கு. கூடிய விரைவில் முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய படுகொலைக்கு அப்போ தான் நியாயம் கிடைக்கும், யார் தவறு செய்தவர்கள், அந்த கொலையை செய்தவர்கள்னு. பார்ப்போம். இது ஒரு தொடர்ச்சியான செய்திகளை நீங்கள் நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு சொல்லிட்டு வரீங்க. மிக்க நன்றி.